ஆ, ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா.
ஆ, ஆமாம், உங்கள் பேர் என்ன?
எங்கள் பேர் கணேசன்.
பேர் என்ன?
கணேசன்.
பரவாயில்லையே, சாமி பேரை வச்சிருக்கீல.
ஆ
ஆ, ஆ, எந்த ஊர் நமக்கு?
கடூர்.
கலூரா?
கடுகூர்
கழுகூர். ஆ,
ஆ
கடுகூர் கடுகூர்.
Super super. நீங்கள் இந்த வயசுல இவ்வளோ அழகாக இருக்கீல, சின்ன வயசுல எப்படி இருந்திருப்பீங்க?
ஆ ஆ நான் இப்போ நான் இந்த வயசுலேயே பிச்சைக்காரனாக இருக்கேன்.
இன்னும் சூப்பராக இருந்தாங்க.
இல்லைங்க, அப்போ சின்ன வயசுல எவ்வளோ அழகாக இருந்திருப்பீங்கிறேன். சின்ன வயசுல.
சூப்பராக இருந்தா அப்படி என்ன காமெடி தானே.
சின்ன வயசுலயா என்னை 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 அடக்க முடியாங்க யாரும்.
ஆ ஆ அடக்க முடியாது.
ஆமாம்.
ஆ, மஞ்சு விரட்டுக்கெல்லாம் போவீங்களா?
ஆ எல்லாத்துக்கும் போவேன்.
மஞ்சு விரட்டுக்கெல்லாம். ஆ, நாடகம் படம்.
அதெல்லாம் ம்
ஆ
சரி, ஓகே. எனக்கு ஒரு சின்ன ஒரு இது, எனக்கு உங்களை பார்த்தா ஒரு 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 கேள்வி கேட்கணும்.
என்னங்க இரு இருங்க இருங்க நடிக்க போகல, ஆனால் பார்க்க போயிட்டேன்.
ஆ, இல்லை, ஓகே. உங்களுக்குள்ளே நடிக்கணும் ஒரு ஆர்வம் வந்திருக்கா?
இல்லைங்களா, அதுமாரி வரல.
எம்ஜிஆர், சிவாஜி இவங்களெல்லாம் பார்த்து நடிக்கணுங்கிற
ஆனால் பார்த்துருக்கோம், அதுமாரி நடிப்புக்கெல்லாம் வரல.
ஆனால் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம்.
ஆ ஆசைப்படுறீங்க,
எங்கேயாவது திருவிழா போட்டால் நாடகம் வைக்கணும், அதை முன்னு ரொம்ப ரசிக்கிறோம்.
ஆ அங்கெல்லாம் போயிடுவான்.
ரொம்ப ஆசை இருந்திருக்கு. ஆ,
அதான் ரொம்ப ஆசை.
ஆ
சரி, ஓகே. இங்கே பழைய படங்கள் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
சிவாஜி படம்
அதுதான் எந்த படம்?
எல்லா படமும் தெரியலைங்க, எல்லா படமும் பிடிக்கும்.
இப்போ எங்கே பார்க்கலாம்?
ஆ,
ம்
டிவியை பார்க்கலாம்.
எவ்வளோ படம் பார்த்துருக்கீங்க, அது எந்த படம்னு சொல்ல முடியாது.
பார்த்துட்டோம்னா அதெல்லாம் சிவாஜி
இந்த தங்கப்பதக்கம், வீரபாண்டிய கட்டபொம்மன், கருணை, தங்கம்.
ஆ வசந்த மாளிகைன்னு சொல்லிட்டான் எல்லாம்.
ஒரு வ ஏங்க வசந்த மாளிகை ப பார்த்துருக்கேன்.
ஆ ஆ வசந்த மாளிகை பார்த்துருக்கீங்க.
ஆ
அப்போல்லாம் அந்த நாடகமெல்லாம் தெரு தெரு போடுவாங்களே, அதெல்லாம் போய் பார்ப்பீங்களா?
ம்
ஆ
என்னென்ன நாடகம்?
ராம நாடகம் போடுவோம்,
ஆ
சந்திரா
அர்ச்சந்திர நாடகம் போடுவோம், வள்ளி திருமணம் போடுவோம்.
ஆ போடுவீங்க. நீங்கள் நடிச்சிருக்கீங்களா அதில்?
நாங்கள் அதில் நடிக்கலைங்க.
ஒன்லி பார்க்க மட்டும் தான் போவீங்க.
ஆமாம்.
பார்ப்போம், ரசிப்போம்.
சரி, அப்போ நாடகம்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல? உங்கள் ஊரில் உள்ள எல்லாருமே ஜாலியாக
ம் ம்
ஆ இருப்பாங்க.
புது புது ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு, நீங்களும் பேண்ட்டு சட்டையெல்லாம், நீங்கள் பேண்ட்டு சட்டை போட்டிருக்கீங்களா அப்படி?
ஆ போட்டுக்கோங்க.
ஆ, சின்ன வயசில்.
ஆ சின்ன வயசில் போட்டிருக்கேன்.
தேட்டருக்கு போயிட்டு
ஆ,
ஏங்க இந்த பேட்டி தான் வேஷம் பதினஞ்சு பதினாறு வருஷம்.
இப்போ ரிட்டையர்மெண்ட்டு.
சின்ன பிள்ளையில பேண்ட்டு சட்டை போட்டீங்களா? ஆ, அப்போ உங்களுக்குள்ள நீங்கள் பேண்ட்டு சட்டை போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு ஒரு க சின்ன வயசு காதல்லாம் வந்திருக்குமே.
ஏங்க அதெல்லாம் அதை கேட்காதீங்க, அதை கேட்காதீங்க.
ஆ, அது கேட்காதீங்க.
அதெல்லாம்
எதுக்கு, ஏன் அதை அதை மட்டும் சீக்கிரட்டாக சொல்கிறீங்க?
ம் ஓட ஓட்ட சண்டையாக
ஏன்னா அதெல்லாம் அதங்க
ஆ
இருக்கும் சொல்லு.
இதை சொல்கிறேங்க.
ஆ
அதில் ஏகப்பட்ட செலவு எனக்கு வந்து ஆளே உயிர் போய்த்தாப்புல வந்துச்சு.
ஆ ஐயோ. ஆ,
அப்போல்லாம் டாக்டர் இது கிடையாது.
ஆமாம்.
அப்போ டாக்டர் இல்லை, நாட்டு நா
ஆ, சரி, ஓகே, ஏதோ தப்பிச்சிட்டிய.
ம்
நாட்டு வைத்தியத்தை வந்து
ஆ
லைஃபே மாட்டுதான்.
பார்த்துட்டு, ஐயா இந்த ஒரு பையன் இந்த தம்பி இந்த இதுமாரி வேலை அப்படின்னு சொல்லி என் உயிரை காப்பாற்றுனாங்க.
ஆ ஆ ஆ ஓகே. உங்கள் அப்போ அந்த காதல் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் கசந்து போச்சு.
ம்
ஆமாம்,
ஆ, ஓகே, விட்டுருங்க. ஆ, இப்போ எத்தனை பசங்க இருக்காங்க உங்களுக்கு?
ஒரே பையன்.
ஒரே பையன். ஆ, ஒரே பொண்ணு ஒரே பையன்.
ஒரே பொண்ணு ஒரே பையன்.
ஆமாம்,
ஓகே, நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சதுக்கான திருப்தி உங்களுக்கு இருக்கா?
இதான் இருக்குது. அதான் போக வேண்டியது, காவல் வா வாங்க வேண்டியது எல்லாமே பார்த்துட்டோம்.
ஆ
பேர புள்ளையும் பார்த்துட்டோம், மவ வீட்டு புள்ளையும் பார்த்துட்டோம், தம மவ வீட்டு புள்ளையும் பார்த்துட்டோம்.
ஆ ஆ இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வாழ்க்கையை இந்த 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 மனித வாழ்க்கையை நான் திருப்தியாக வாழ்ந்து முடிச்சிட்டேன், எல்லாரையும் பார்த்துட்டேன், பணம் காசு.
ஆ அதான் அதாங்க எல்லாம் பார்த்தாச்சு. பணம் பணம் காசெல்லாம் அதெல்லாம் கம்மி வராது வைங்க.
ஆ ஆ
எல்லாம் பார்த்தாச்சு. இனிமேலுக்கு அறுபத்தெட்டு வயசுல இனிமேலுக்கு வா வாங்குறது காடு போ போங்குது அளவு தாங்க.
ஓகேங்க, ஓகேங்க. ரொம்ப அற்புதமாக பதில் சொன்னீங்க.
ஆமாங்க.
ஆமாம், ஓகே. எனக்கு கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன்.
என்னங்க?
என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
சொல்லுங்கள்.
இப்போ இந்த வயசில் உங்களுக்கு நடிக்கணும்னு ஆசை இருக்கா?
எது?
இந்த வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது படம் வாய்ப்பு வந்தால் நடிப்பீங்களா?
ஆ ஆ நடிப்பேங்க.
ஆ ஆ
நல்லா இதான் நரைச்சி போச்சு. இல்லை என்ன நரைச்சி போச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
பழைய ஹீரோயினில் உங்களுக்கு யாரை பிடிக்கும்? ம் டை அடிச்சுக்கலாம். ஆ இல்லை இல்லை பழைய ஹீரோயினில் உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
இதுமாதிரி போய் நடிச்சு என்ன பண்ண போகிறோம் நம்ம? யார்
யாரை பிடிக்கும்? எந்த நடிகையை பிடிக்கும்?
எங்களுக்கு சி எடுத்துக்கிட்டால் சிவாஜி தாங்க.
நடிகை
நடிகை
அதான் நடிகர் யாரெல்லாம் பேர் எனக்கு தெரியாது.
ஸ்ரீதேவி, அப்புறம் அந்த ஜெ ஆ கேஆர் விஜயா பிடிக்கும்ல?
கே ரோஜா, கே ரோஜா. ஆ
ஆ அவங்க தான் உங்கள் கனவு கண்ணி. ஆ ஆ ஓகே, நல்லது நல்லது நல்லது.
ஆமாம்.
இல்லை, எனக்கும் கேஆர் விஜயா மேடம் ரொம்ப பிடிக்கும். ஆ பரவாயில்ல.
அது அவங்களாம் இப்போதான் இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது.
ஏ இருக்காங்க, கேஆர் விஜயா மேடம் இருக்காங்க இப்போவும் நல்லா நல்லா.
ஆ
சரோஜாதேவி பிடிக்குமா?
ஓ
சரோஜாதேவி.
எல்லாம் பிடிக்குங்க, ஏதோ சட்டம்.
ஆனால் ச கேஆர் விஜயாவை கல்யாணம் பண்ணிக்கணும் உங்களுக்கு ஆசை வந்திருக்கா?
ஏங்க படத்தில் போய் கல்யாணம் பண்ணினா
ஆ இல்லை இல்லை சொல்கிறேன், அது அழகாக இருக்காங்களே, நம்ம அவங்கள இந்த மாதிரி ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு?
ம் அப்போ சொல்லிட்டு உனக்கு இப்போ சொல்லம்மா.
அவனுக்கு அதெல்லாம் அப்போ தோண்டாதுங்க.
ஆ ஆ
படத்தை நம்ம வந்தோமா, படத்தை பார்த்தோமா, வீட்டுக்கு போனோமா, அவ்வளோதான்
வீட்டுக்கு போனோமா படுத்தோமா அப்படியே முடிஞ்சு போச்சு. ஆ ஆ ச சரோஜா தேவியை பார்த்து கூட உங்களுக்கு மூடு வரல.
அவ்வளோதான் அவ்வளோதான். மூணு வராது.
ஆ என்னங்க, அவங்க பெரிய பெரிய உலக அழகின்னு சொல்லுவாங்க, அவங்கள பார்த்து.
ஏங்க அவங்க பெரிய நடிப்புக்கும் நம்ம கிராமத்தில் இருக்கிற பையனுக்கும் என்னங்க வித்தியாசம்?
ஆ ஆ அது காதலுக்கு இது முக்கியம் இல்லை.
ஆ
கிராமம் டவுன்லாம் கணக்கு கிடையாது.
இப்போ க காதலுக்கு எதுவும் இது கிடையாது.
ஆ
நீங்கள் போய் சரோஜா தேவி சரோஜா தேவிட்ட உங்கள் லவ்வை சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அவங்க ஒரு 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 கட்டத்தில் அவங்க ஏற்றிருப்பாங்கல்ல.
ஆ ஆ
ஆ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துருக்கும்ல, சொல்லணும்னு தோணுச்சா?
அதுதான் அதுங்களுக்கு தோணலைங்க,
ஓகே, இளமை காதலும் உங்களுக்கு கசந்து போச்சு.
வசந்து போச்சு.
யாரையுமே வந்து லவ் பண்ணணும்னு உங்களுக்கு தோணலை, நடிகையிலையும் லவ் பண்ண தோணலை.
ஆஹா.
ஒரு கட்டத்தில் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிட்டோம்.
ஏன்னாங்க இப்போ நான் சொன்னேன்ல, நாங்கங்க காதலில் தோந்து என்ன காரணம்னா போய் ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி ஆள் உயிரோடு வந்தது சப்புடான்ட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கே இல்லை, எங்கடா போய் பாட்டுன அப்படி
அது என்ன அப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்கான்?
அப்போ வந்துங்க இருபது வயசுக்குள்ள இருக்கும்.
ஆ அக்கா மக்கா, இருபது வயசுல இவ்வளவு பெரிய அற்புதமான காதலை நீங்கள் சந்திச்சு வந்திருக்கீங்க. ஆ அந்த பொண்ணுக்கு என்ன வயசு இருக்கா?
பக்கத்துலேயே எனக்கு
ஆ இருபது வயசு இருக்கும் அந்த அந்த பொண்ணுக்கா?
ஆ அந்த பொண்ணுக்கு இருபது வயசு. ஆ பேர்லாம் சொல்ல வேண்டாம்.
அது அந்த பொண்ணுக்கெல்லாம் எப்படி வச்சாலும் ஒரு பதினெட்டு வயசு தாங்க இருக்கும்.
இப்போ அந்த பொண்ணு எங்கே இருக்கு?
அது இப்போ எங்கே இருக்குது யாருக்கண்ணா?
ஏ எங்கே வாக்கப்பட்டது என்ன கூட தெரியாதா?
ஆ தெரியாது.
ஆ அதான் பண்ணுவோம்.
சரி ஓகே, அதை சொல்ல விரும்பல அவர்.
அதுங்க அங்கே போய் ஆ
அந்த கல்யாணம் பண்ணிட்டு போனாங்கல்ல, அதுக்கப்புறம் எப்பாவது ஒரு தடவை அவங்கள பார்த்து, அவங்க உங்களை பார்த்து ஏதாவது ரொமான்ஸ் பண்ணி உங்களை இவரை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காங்களா?
ஆ அதை நான் பார்த்தேங்க, பார்த்தேன்.
ஆ
இந்த இந்த பக்கத்தை விட்டாங்க காட்டு பறக்கணும் அந்த பொண்ணை,
ஆ ஆ
காட்டு பறக்கணும்.
ஆ
நான் வந்து திருமானூர்ல இருந்தேன் அப்போ.
ஆ இல்லை, ஊர்லாம் சொல்ல வேண்டாம்.
அதில் வந்து
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கள பார்த்தோன்னே உங்களுக்கு ஃபீல் வந்துச்சாங்க கேட்டேன்.
பார்த்தேன், பார்த்ததான் சிரிச்சுக்கிட்டே போனான்.
ஆ ஆ
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க நானும் பார்க்கல, அவங்களும் முடிஞ்சு போச்சு.
அந்த சிரிப்போடு உங்கள் காதல் முடிஞ்சு போச்சு. ஆ ரொம்ப நன்றி ஐயா.
போயா போயா போட்டே வந்துடணும்.
ரொம்ப அற்புதமாக வந்து நம்ம தலைவர் வந்து அவருடைய இளமை கால வாழ்க்கையை மிக தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இந்த cool மாமா சேனல் சார்பாக உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
மீண்டும் பார்த்தா இனிமேல் எப்போவாச்சும் ஒரு தடவை பார்க்க வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ஒரு I love you சொல்லிடுங்க.
ஆ ஆ ஆ முதல்ல முதல்ல கூட அவங்க தான் என்ன சொல்ல சொன்னாங்க.
ஆ நல்லா இருக்கும், அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆ
என்னங்க அது ஒரு பாப்பா வந்து அப்படியே படுத்துக்கிச்சு தப்புன்னு.
ஆ ஓகே ஓகே ஓகே, வேண்டாம் வேண்டாம், ரொம்ப உள்ளே போய் கேட்கக்கூடாது, அவர் மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது.
அந்த அண்ணன் என்ன பண்ணா தெரியுமா? அந்த அண்ணன் அங்கே வந்து
ஆ
காதலியை நினைச்சு ஒரு I love you சொல்லுங்க.
ஐயா, இப்போ உங்கள் காதலியை நினச்சி, இப்போ நான் தான் உங்கள் காதலின்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ அதுக்கு ஐ எழுபதுன்னு சொல்லணுமா?
இப்போ நான் தான் உங்கள் காதலி. இல்லை இல்லை, என்னை பார்த்துட்டீங்க, உங்கள் பழைய காதலி நான்.
ஆ ஆ
இப்போ என்னை பார்த்துருக்கீங்க, என்னை பழைய காதலியை நினச்சிக்கோங்க. என்ன பேசுவீங்க?
ஆ சொல்லு. ஏன்னா நான் என்ன பேசுறேங்க?
என்ன பேசுவீங்க? அதாவது பழைய காதலி நான் வந்திருக்கேங்க, இப்போ நீங்கள் என்னை நேரில் பார்க்குறீங்க, நான் தான் அந்த பழைய காதலி.
ஆ ம் நான் எப்பாயா வந்தேன் அப்படின்னு சொல்லுவேன்.
என்னை பார்த்து என்ன கேட்பீங்க? கேளுங்க, அது மாதிரி கேளுங்க.
கட்டி பிடிச்சிருவாரு.
அதெல்லாம் பார்க்க பார்க்கக்கூடாதுங்க.
பேர் சொல்ல வேண்டாம், பேர் சொல்ல வேண்டாம், கேளுங்க.
இல்லை, நான் எப்போ வந்தேன், எப்போ போனேன், நல்லா இருக்கியா, போயிருக்கியா, வந்திருக்கியா, என்னை ஆளை பார்த்தியா, போனியா, மறந்துட்டியா, அவ்வளோதாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, நாலே வார்த்தையை முடிச்சிட்டிங்கல்ல. நீங்கள் சொல்லும்போது
சரிங்க, இப்போ நான் கேட்குறேன், உங்களோட காதலியை முத முதல்ல இப்போ பார்த்துட்டீங்க, நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டீங்க.
ஆ
கேட்ட உடனே உங்க காதலியை நினைச்சு மனசு உருகி, அவங்க சின்ன வயசுல I love you சொல்ல சொல்லியிருக்க அந்த பொண்ணு, இப்போ நீ சொல்ல மறந்துட்டீங்க. அப்ப இப்போ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, உங்க காதலியை நினைச்சு I love you சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாம், என் காலையில் நினச்சி I love you சொல்லணுமா?
I love you சொல்லுங்க. ஆ சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டேனே, I love you அப்படின்னு சொல்லிட்டேன்.
என்ன நல்லா புரியல, தெளிவா சொல்லுங்க.
ஏங்க எனக்கு வாய் கொஞ்சம் குளறும்
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, இன்னொரு தடவை. சும்மா இருயா.
இல்லைங்க.
I love யூன்னு
ஆ இன்னொரு தடவை சொல்லுங்க.
சரி, ஐ ஐ I ஊ அதான் ஏன்டா நீ மட்டும் நான் சொல்கிறதா எல்லாம் வேகமாக
love you love you I love you.
இரியா
சொன்னேன்.
சரி சொல்லுங்க. இப்போ நான் சொல்லித்தரேன். I love you, I love you.
I love you, I love you.
Super
என் இரு, என்ன இன்னொன்னு இன்னொன்னு என் அன்பு காதலியே,
ஏங்க என் அன்பு காதலியே,
என்னை தேடி வா, நீ இல்லாமல் நான் இல்லை,
என்ன தேடி வா, நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லை.
நான் இல்லை. சத்தமா
அதுக்கு ஏங்க இப்படி ஒண்ணு காதலே போ போ
சூப்பர்
வா வா. அடுத்தது அதையும் சொல்லு, அதையும் சொல்லுங்க.
காதலி.
வா வான்ட்டு வரண்டா.
இன்னும் இல்ல இல்ல இன்னொரு தடவை கடைசியா
ஓகே, நன்றி. ஆ.
ஏங்க இன்னும் இப்போ ஒரு இப்போ ஒரு கட்டிங் கொடுங்க, என் பாட்டெல்லாம் வரணும் நல்லா.
அழியே காதலி. இருங்க இருங்க இருங்க, நான் சொல்ல சொல்லுங்க. கட்டிங் தானே, எங்க விற்கிதுங்க?
வா போகணும் அல்லூர்.
அருளூர் போய் எங்க வாங்கிட்டு வருது. இவ சொல்லுங்க, இது கடைசியா ஒண்ணே ஒண்ணு இருங்க.
என்னங்க?
அடியே காதலியே, என்ன என்னைய விட்டுட்டு எதுக்குடி போன?
அடியே காதலியே, என்னை விட்டுட்டு எதுக்குடி போனேன்?
உனக்காக நான் காவ காக்குறேன், என் மனசெல்லாம் தேஞ்சு போச்சு, எப்படி வருவேன்?
உனக்காக நான் காவாக்குறேன், என் மனசெல்லாம் தேஞ்சு போச்சு, எப்படி வருவேன்?
எனக்கு அழுவையா வருது.
என் அல்வையான ஆத்திரமும் வருதுடி.
இப்போ ஒரு பாட்டு. எப்படி வருவேன், எப்படி வருவேன், எப்படி வருவேன், எப்படி வருவேன், எப்படி வருவேன், எப்படி வருவேன்.